அனைவருக்கும் வணக்கம். நாமெல்லாம் போய் பெரியவங்கக்கிட்ட பணம் கேட்டோம் அப்படின்னா, பணம் என்ன மரத்துலையா காய்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மரம் இருந்தால் பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு நாமளும் யோசிப்போம். அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாமல் சொன்னாங்களோ தெரியல, ஆனால் இப்போ உண்மையிலேயே அப்படி ஒரு மரம் இருக்குது. ஆச்சரியப்படுறீங்களா? ஆமாங்க, சவுக்கு மரம்தான். இந்த மரத்தை நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா அது பணமாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு பணம் காய்க்கிற மரம் சவுக்கு மரம். மரத்தை நட்டு வச்சுட்டா மட்டும் அது பணம் காய்க்காது, அதை முறையாக பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கிற முறையில் ஒன்று தான் மண் அணைத்தல். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். savukku maram வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதனுடைய பராமரிப்பு முறையில் ஒன்று கவாத்து செய்கிறது. நம்ம கவாத்து செஞ்சு அந்த தலையெல்லாம் கீழே போட்டிருப்போம். தலை, அந்த கிளை எல்லாத்தையுமே நம்ம கீழே போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஊடு பயிராக கொள்ளு, அப்படி இல்லாட்டினா நரிப்பயிறு, சணப்பை, தக்கப்பூண்டு இதெல்லாம் விதைச்சிருப்போம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ந்து அது பூக்கிற தருவாயில் நம்ம அந்த ஊடு பயிர் இல்லாட்டினா அந்த கவாத்து பண்ணி போட்ட கிளைகள் இதை எல்லாத்தையுமே அதுக்குள்ளேயே போட்டு நல்லா ஓட்டி விடுவோம். அதனால் நமக்கு மரத்துக்கு நைட்ரஜன் நல்லா கிடச்சி நம்ம மரம் நல்லா வளரும். இது எல்லாமே நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அது ஓட்டுனதுக்கப்புறம் அப்படியே விடாமல் அதில் மண் அணைக்கணும். அப்படி அணைச்சி விட்டோம் அப்படின்னா செடி இன்னும் நல்லா வளரும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுக்கு மரங்களுக்கு மண் அணைக்கிறதுக்கு நம்ம டிராக்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அளவு போடும்போது பார்த்திங்கன்னா கயிறு பிடிச்சி நேராக அளவு போடுவோம். அதனால் கரெக்டாக மினி டிராக்டர் உள்ளே போயிட்டு வர்ற அளவுக்கு இடைவெளி இருக்குது. நம்ம அளவு போடாமல் அப்படியே செடி நடவு செஞ்சோம் அப்படின்னா டிராக்டரெல்லாம் உள்ளே போக முடியாது. நம்ம சரியான அளவு இடைவெளியில் விட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுனால டிராக்டர் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கரெக்டாக அளவு போடுறது.
மண் அணைக்க நம்ம யூஸ் பண்ணுறது இந்த மிஷினு தான். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு தப்பை மாதிரி இருக்கும். அதில் ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்குது. அந்த கம்பியில் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ டைப் இருக்குது. நம்ம இதை வந்து சின்னதும் படுத்திக்கலாம், கொஞ்சம் பெருசும் படுத்திக்கலாம். அதுக்காக இந்த ஸ்க்ரூ டைப்பு அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து டிராக்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதை வச்சு தான் நம்ம வந்து மண் அணைக்கிறாங்க. பாருங்கள், நம்ம அளவு சரியாக போட்டதுனால டிராக்டர் போகிறதுக்கு கச்சிதமாக இருக்குது. டிராக்டர் ஓட்டும்போது பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் கரெக்டாக மரத்துக்கு கச்சிதமாக அணைச்சிட்டு போகுது. வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம மரத்துக்கு வந்து அளவு போடாமல் நட்டிருந்தோம் அப்படின்னா முன்ன பின்ன இருக்கும். அதனால் டிராக்டர் போகும்போது மரம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இங்கே கச்சிதமாக அளவு போட்டு நடவு செஞ்சதுனால எந்த ஒரு செடிக்குமே பாதிப்பு இல்லாமல் நம்ம ஓட்டிக்கலாம். ஒரு செடி கூட அடிபடுறதுக்கு இதில் வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி அடுத்த கால் ஓட்டினோம் அப்படின்னா அந்த சைடு மண் அணைச்சிக்கும். இதனால் நமக்கு ஆட்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லை. டிராக்டரை யூஸ் பண்ணியே நம்ம மண் அணைச்சிக்கலாம். எல்லா மரத்துக்குமே மண் அணைச்சாச்சு. நமக்கு இன்னும் மரத்துக்கு பக்கத்துலேயே மண் வேணும், இன்னும் கொஞ்சம் கிட்ட இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நம்ம அந்த ஸ்க்ரூ டைப்பு தானே அது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வச்சிட்டோம்னா இன்னும் மரத்துக்கு பக்கத்துலேயே மண் நல்லா அணைச்சி விட்ரும்.
ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் அகலப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மரத்துக்கு பக்கத்துலேயே இன்னும் நல்லா மண் அணைச்சிக்கலாம்.
நம்ம டிராக்டர் மூலமாக களை எடுத்தோம், அது மட்டும் போதாதா, இந்த மண் அணைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம களை எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மண் அணைக்கிறது அவசியம். சரி, அப்படி இந்த மண் அணைக்கிறதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மரத்தோட வேர்கள் வந்து
மண்ணில் நல்லா வளரும்.
சவுக்கு மரத்தோட வேர்கள் வந்து நல்லா வளர்ந்து அகலமாக போகிறதுனால நிலச்சி நிற்கும், ஒடிஞ்சு போகாமல் கீழே சாயாமல் நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் மண் அணைக்கிறது வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சவுக்கு மரத்தோட வேருக்கு ஒரு நல்ல பிடிப்பு ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.